இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அப்ரோச் பண்ணி வீடியோ பார்த்தீங்கன்னு நினச்சிருக்கலாம், ஒரு நாலு லட்சம் சொல்லுவாங்களா இல்லை அஞ்சு லட்சம் சொல்லுவாங்களா எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். பட் நாலு லட்சம் கிடையாது, அஞ்சு லட்சம் கிடையாது, மூணு லட்சம் கிடையாது, ஏன் ரெண்டு லட்சம் அதுவும் கிடையாது. ஒன்னே முக்கால் லட்சம் ரூபாய்க்கு தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம HARSHA CARS மட்டும் தான் எழுபத்தஞ்சாயிரம் தான் ஸ்கோடா ஆக்டிவாக்கு நீங்க ஓனர் ஆயிடலாம். வண்டி வண்டி லென்த்து, வண்டியோட கலரு எல்லாமே ஒரு மாசான ஒரு சூப்பரான வண்டி தான் பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க, ஏழு மாடல் வண்டியோட இன்டர்வியூ பார்த்துக்கங்க. நாலு door power window, air bag, A B S brake எல்லாமே வந்துருங்க. All features available. வண்டியோட ஸ்பேசஸ், பேக் சீட்டோட ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸ் இருக்கும். இதோட வண்டியோட டிக்கி பார்த்தீங்கன்னா, இந்த வண்டியோட டிக்கின்னு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வீரா ஒரு வீடியோ சொல்லி ஒரு குடும்பமே நடத்தலாங்கிற மாதிரி பெரிய சைஸில் டிக்கியோட சைஸ் இந்த வண்டிக்கு. அதுவும் ஆம்பு சப்பு எல்லாமே போட்டிருக்காங்க. எஃபெக்டான ஒரு மியூசிக் பிளேயர் செட்டு இருக்கு. நல்லா வெயிட்டாக இருக்குங்க. வண்டி நம்பர் வந்து T N zero one A C four two one நம்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா குறை வைக்காம ஃபேன்சி நம்பர் கொடுத்துருக்காங்க. வண்டியோட கலர் அந்த அளவுக்கு லேடிஸ்க்கெல்லாம் பிடிச்ச ஒரு கலர். இந்த வண்டி ரோட்ல எங்க போனாலும் இதுதான் உங்க வண்டி அப்படின்னு சொல்லி காட்டக்கூடிய ஒரு சூப்பரான கலர். மார்க்கெட்ல நாலு அஞ்சு லட்சம் சொல்லலாம். பட் நம்ம HARSHA CARS பொறுத்த வரைக்கும் நாலு கிடையாது, அஞ்சு லட்சம் கிடையாது, மூணு லட்சம் கிடையாது, ரெண்டு லட்சம் கிடையாது, ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். அவங்க ப்ரொஃபைல் எல்லாம் இருந்தா எழுபத்தஞ்சாயிரத்தோட வாங்க, ஒரு லட்சம் லோன் பொறுத்த திருப்பூர் கஸ்டமர் வந்தா போதும். ஆச்சு வந்து பார்த்தீங்கன்னா மாடல் கம்மி, ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு கூட எங்க வேணா தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் கொடுத்துடலாம். அது கீழே இருக்கிற மாதிரிலாம் திருப்பூர் கஸ்டமர் லோன் போடலாம். இந்த வண்டி நீங்க எடுக்கணும்னு நினைச்சா எழுபத்தஞ்சாயிரம் தான் ஸ்கோடா ஆக்டிவாக்கு நீங்க ஓனர் ஆயிடலாம்.